பர்வதமலை சிவபெருமானை நோக்கி வர எல்லா பக்தர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இங்கே இவ்வளோ அழகாக ரம்மியமாக சாமி உக்காந்துருக்காரு. நம்ம வந்து அதை மேன்மேலும் படுத்தலைனாலும் அதை காப்பாற்றவாது நம்ம ட்ரை பண்ணணும். என்னென்னா ஒன்றும் இல்லை, ப்ளீஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பிளாஸ்டிக்கை நீங்களே திருப்பி கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. Thank you so much.
அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டோம். இதுலேருந்து கொஞ்சம் கரடு முரடாகவும் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். எப்படி நேர் கடலாடி இல்லை. இப்போ நம்ம வந்துக்கிற வழி ஆசிரம வழி. ஏன் இந்த ஆசிரம வழியை சூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆசிரம வழி ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும். படிக்கட்டுலாம் இருக்காது. இந்த ஓட தண்ணி வர வழியில் தான் நம்ம ஏறி போகணும். நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். யாருக்காவது தெரிலன்னா விட்டோபனந்தா ஆசிரமம் போகிறதுக்கு எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா போதும், அவங்களே சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க மலையிலேருந்து தண்ணி கீழே இறங்கி வருது பார்த்தீங்களா? அப்படி தண்ணி கீழே இறங்கி வர ஓடை வழி தான் இது. பர்வதமலைன்னு ஏன் வர காரணம்னா, பார்வதி தேவி அம்மையார் இங்கே தவம் பண்ணதுனாலே பர்வதமலைன்னு பேர் வந்தது. பர்வதம் அப்படின்னா மலைன்னு ஒரு பொருள். பர்வத மலைனா மலைகளுக்கெல்லாம் மலை. சதுரகிரி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்குது. வெள்ளிங்கிரி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்குது. ஆனால் இந்த பர்வத மலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரத்தில் இருக்குது. இந்த பர்வத மலைக்கு பர்வத மலை மட்டும்தான் பேருன்னு கேட்டால் இல்லைங்க, அதுக்கு நிறையா பேர் இருக்குது. திரிசூலகிரி மலை, அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவிகிரி மலை, பார்வதிகிரி மலை, தென் கைலாயம், இன்னொன்று ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வரர் மலை. இதை ஏன் தென் கைலாயம்னு சொல்கிறாங்கன்னா, சிவபெருமான் பாதம் பட்ட இடம், அதனால தாங்க இதை தென் கைலாயம். அதாவது நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரம் கொண்ட இந்த பர்வத மலை பதினெட்டு சித்தர்களால் வழிபட்டதுனாலையும், அவர்கள் பதினெட்டு சித்தர்களும் தொட்டு வழிபட்ட இடத்தினால வர்ற மக்களும் தொட்டு இதை வழிபடணும்னு ஒரு பெரிய இதாக. ஆனால் இது இது ஏதோ வரும், கண்டிப்பாக வரும் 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 வரும். அதுக்கு மேலே இருக்குல்ல.
போங்க போங்க போங்க. கீழெல்லாம் பார்த்தாலாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்தா,
மாமா சீக்கிரம் ஏறு மாமா. என்ன மாமா பயமா இருக்குதா?
இது ஏதோ பெரம்பலூர் குரூப்பு தான் வந்து இதெல்லாம் போல்ட் பண்ணி இது பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன்டா. பா உருண்டு மீந்தா கொஞ்சம். ஆனால் கல்லை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி ஒரு ஸ்டெப்ஸ் மாரி ரெடி பண்ணி இதுக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ நாள் உழைச்சி உழைச்சிருப்பாங்க. நீ இல்லையாடா இங்கே? மக்கா மக்கா.
இது
இதான் கடப்பாறை வழி.
கடப்பாறை தான். அந்த காலத்து கடப்பாறை அது. நிறைய மெலிசாக தான் இருக்கும்.
முருகா.
ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அண்ணாமலையானை.